Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். நான் விழுந்து விழுந்து போறேன், என்னால் ஜெபிக்க முடியலை, என்னால் பரிசுத்தமாக இருக்க முடியலை, தொடர்ந்து தேவ சமூகத்தில் என்னால் இருக்க முடியலை, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளே, பிசாசு உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டா நினைக்கிறீங்களா? இல்லைங்க, ஜெயிக்கிற மாதிரி தோணும், ஆனா பிசாசு ஜெயிக்கல. வசனம் சொல்லுது, மீகா 7:8, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்லி. என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீ விழுந்து போனாலும் மறுபடியும் தூக்குற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ எந்த இடத்துல விழுந்து போனாயோ அதே இடத்துல உன்னை தூக்கி நிறுத்தி கம்பீரமாய் நடக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. கம்பீரமாய் நடக்க போற. நீ விழுந்தவன் அல்ல, விழுந்தவள் அல்ல, எழுந்து நிற்கிறவன். ஜெய கிறிஸ்துவின் பிள்ளைகள், யூத ராஜ சிங்கத்தின் குட்டிகள் நீங்கள். ஜெயம் உங்களுக்குரியது. எழுந்துறீங்க, பிசாசை ஜெயிக்க போகிறோம், அவனுடைய தூக்கத்தை கலைக்க போறோம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஜெயிக்கிற வல்லமை பிள்ளைகள் மேல் ஊற்றப்படுவதாக. எதுல விழுந்திருக்கிறார்களோ அதுல ஜெயிக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையில சூழ்நிலைகளை மாற்றும், ஜெயத்தை கட்டெடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.